Astro Divine நேயர்களுக்கு வணக்கம். இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்தில் யாராக இருந்தாலும் ஒரு 12 ராசிக்குள்ளே இருக்க ஒரு ஆளாக தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது, சப்போஸ் ஏதோ ஒரு தவறான விஷயங்கள் நடக்க போகுதுன்னா அவங்களுடைய வாழ்க்கையிலேருந்து எப்படி அதை சரியாக்க முடியும், இல்லை ரொம்ப சரியாக ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா அதை விட சரியாக அதை எப்படி மாற்ற முடியும் அப்படின்ற ஒரு இடத்துல மிக முக்கியமாக இன்றைக்கி அதை எல்லாத்தையும் ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான் நம்ம கூட இருக்காங்க. இன்றைக்கி நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சாரா மேடம், ஒரு tarot card reader and spiritual healer. வணக்கம் மேடம், welcome to Astro Divine.
வணக்கம்.
இன்றைக்கி இந்த 12 ராசிகளில் எப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குது, அவங்க என்னென்னலாம் பண்ணுன்றதை டீட்டெயிலாக எங்கள் நேயர்களுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
ஓகே, நம்ம வந்து இப்போ 12 ராசிகள் தனித்தனியாக தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோன்னா மார்கழி மாத ஸ்பெஷல். ஸோ இந்த மார்கழி மாத ஸ்பெஷல் ரொம்ப நான் இங்கே கொடுத்தது இல்லை, மோஸ்ட்லி நான் கொடுத்தது இல்லை, ஏதோ எப்போவோ ஒன்று கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன்.
அதுக்கு காரணம் மேடம்?
அதுக்கு காரணம் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இந்த மாதத்தை நம்ம எடுக்க மாட்டோம், ஏன்னா இங்கிலீஷ் மாதமே அப்படியே பேஸ் பண்ணி போகிறதால. பட் நம்ம ஆஸ்ட்ரோ டிவைன் சேனல் வியூவர்ஸ்க்கு புதுசாக ஏதாவது பண்ணலாம், ஆமாம் புதுசாக ஏதாவது பண்ணலாம் அப்படின்ட்டு மார்கழி மாத பலன்கள் அப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றது.
எங்களுக்காக ஸ்பெஷலாக.
ஸோ இந்த மார்கழி மாத பலன்களில் ஒரு ஒரு ராசிக்கும் அவங்களுடைய வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும், ஏன்னா அவங்களுடைய பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும், ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும், அண்ட் ரொம்ப ஸ்பெஷலாக இப்போ மார்கழி மாதம்னாலே ஒரு தெய்வீகம் சார்ந்த மாதமாக தான் எல்லாருமே வந்து பார்ப்போம். நிறைய பஜனைலாம் பாடிட்டு வருவாங்க, ரொம்ப ஆமாம் பக்திமயமாக இருக்கும்.
ஆமாம் மேடம், பெருமாள் கோயில்லாம் பயங்கரமாக இருக்கும்.
ஸோ அப்போ அந்த டைமில் இந்த மாதத்தில் இந்த டிவைன், இந்த யூனிவர்ஸ் நம்மளுக்கு என்ன மாதிரியான ஒரு கைடன்ஸ் வழிகாட்டுதலை நம்ம கொடுக்க போகிறாங்க அப்படின்றத ஸ்பெஷல் மெசேஜாக இது கூடவே சேர்த்து நம்ம ஒரு ஒரு ராசிக்குமே தனித்தனியாக பார்க்க போகிறோம்.
மேடம், Thulam Raasi மார்கழி மாத பலனில் அவங்களுடைய தொழில் மற்றும் வேலை எப்படி மேடம் இருக்கு?
ஸோ Thulam Raasi இவங்களுக்கு இந்த மார்கழி மாதம் தொழில் வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இத்தனை மாதங்களாக இத்தனை நாட்களாக ஏதோ ஒரு விஷயம் இவங்களை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருந்திருக்கும். அதாவது வேலையில் பெருசாக எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியல, நான் ப்ராஜெக்ட்ஸ் எடுக்கிறேன் ஆனால் வந்து அது டிக்னை ஆகுது, கடைசி நிமிஷத்தில் வந்து ரிஜெக்ட் ஆகுது, ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். தொழில் பண்ணுறவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் போடலான்னு பார்க்குற போட முடியல, அவர் வந்து என்னோடய தொழிலை டெவலப் பண்ணலான்னு பார்க்குறேன் முடியல, கொலாபரேஷன் வர வைக்கலான்னு பார்க்குறேன் அதுவும் பண்ண முடியல. ஸோ ஏதோ ஒரு பிளாக், ஏதோ ஒரு தடைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய டைம் இவங்களுடைய மைண்டு கூட அவங்களுக்கு வந்து ட்ராப் பண்ணும், இப்போ இருக்கிறத மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு, இதுக்கு மேலே நீ போக வேண்டாம் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி என்னென்னலாம் ஒரு பிளாக் கொடுத்ததோ, என்னென்னலாம் ஒரு பிளாக்கேஜஸ் இருந்ததோ அது எல்லாமே ரிமூவ் ஆகி இந்த மார்கழி மாதம் அவங்களோட தொழில் வேலை சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக வந்து ஷைன் ஆவாங்க அப்படின்னு இருக்குது. இப்போது உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ சோஷியல் நெட்ஒர்க்ஸ்லாம் இருக்கிறாங்க, சோஷியல் மீடியாவில் இருக்கிறாங்கன்னா சடனாக அவங்களுடைய அந்த ஒரு ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறது, இல்லை ஏதோ ஒன்று வைரல் ஆகிறது, அந்த மாதிரி ஒரு செலிப்ரிட்டி டைப் அந்த ஒரு ஸ்பார்க் ஆகும்.
ஸோ அந்த விஷயங்கள் நடக்கும். இப்போ வந்து அந்த மாதிரி இல்லை, நான் நார்மலான ஒரு ஃபீல்டில் இருக்கேன், நான் வந்து இந்த சைடு ஆஃப் மீடியா அந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் இருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய சர்க்கிளில் அவங்க வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் மாதிரியாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். ஸோ எதெல்லாம் பிளாக் இருந்ததோ அந்த பிளாக்கெல்லாம் உடைச்சிட்டு ஒரு மிகப்பெரிய பொசிஷனுக்கு போவாங்க, ஷைன் ஆவாங்க அவங்களுடைய பிஸ்னஸ் கூட. ஸோ இந்த இடத்துக்கு போனால், இந்த ஒரு கடைக்கு போனால், இந்த ஒரு கம்பெனிக்கு போனால் நம்மளுக்கு வந்து நல்ல பெனிஃபிஷியல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த சுற்றி இருக்கிற சர்க்கிளில் வந்து ஒரு டாக் ஓட ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி அவங்க வந்து ஃபேம் ஆவாங்க, அவங்களோட நிறுவனமோ இல்லை அவங்களோட ஒர்க்கோ அவங்களோ ஃபேம் ஆவாங்க அப்படின்னு இருக்குது இந்த மார்கழி மாதம்.
Okay madam, இப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு பொருளாதாரம் மற்றும் பண வரவு எப்படி மேடம் இருக்கும்?
ஸோ Thulam Raasi இவங்களுக்கு இந்த மார்கழி மாதம் பொருளாதாரம், பணம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நினச்சதை அவங்களால அடைய முடியும். இப்போ என்னென்னா, எனக்கு இந்த மாதம் வந்து நான் ஒரு 10,000 ரூபா எக்ஸ்ட்ரா வந்து நான் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா அது நடக்கும். ஏன்னா அவங்க நினச்சது அவ்வளோதான். இதே வந்து எனக்கு இந்த மாதம் வந்து ஒரு பெரிய கொலாபரேஷன் வரணும், பெரிய பார்ட்னர்ஷிப் வரணும், பெரிய வகையில் எனக்கு ஒரு ப்ராஃபிட் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அது நடக்கும். ஸோ என்னுடைய அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நான் பெருசாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன், இன்வெஸ்ட்மெண்ட்டை அதிகப்படுத்த போகிறேன், ப்ராஃபிட்கான விஷயத்தை பண்ண போகிறேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு அது நடக்கும். ஸோ அந்த மனமாற்றம்ன்றது அவங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டான ரிசல்ட்டை கொடுக்கும். அப்போ அவங்க மனசை வந்து தெளிவுபடுத்தி நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவ்க்கு மாற்றினாங்கன்னா அந்த ஒரு ரிசல்ட் அது ஸ்ட்ரைட்டாக ஃபினான்ஷியல் விஷயங்களில் பிரதிபலிக்கும்.
ஓகே மேடம், அண்ட் இந்த ராசிக்காரர்களுக்கு ரிலேஷன்ஷிப் எப்படி மேடம் இருக்கும்?
ஸோ Thulam Raasi இவங்களுக்கு இந்த மார்கழி மாதம் ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களை தேடி அவங்களுக்கு ஒரு ப்ரொப்போசல் வரதா இருக்கட்டும், இல்லை அவங்க பார்ட்னர் சைட்லேருந்து ஒரு வேறு விதமான ப்ரொப்போசலாக இருக்கட்டும், இப்போ ஏதாவது ஒரு வெக்கேஷன் போகிறது, இல்லை அப்படிலாம் கிடையாது.
ரெண்டாவது காதல் முறையா மேடம்?
ஸோ வேறு விதமான ப்ரொப்போசல் இன் the sense வந்து அதான் வெக்கேஷன் போகிறது, இல்லை வந்து கெட் டுகெதர் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான ப்ரப்போசல். ஸோ மேரேஜ்க்கான ப்ரப்போசல், இந்த மாதிரியான ப்ரப்போசல். ஸோ லவ்ல இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறாங்கன்னா சரி, ஏதோ ஒரு ப்ரப்போசல் அவங்க பார்ட்னர் சைட்லேருந்து அவங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஏன்னா இவங்க இத்தனை காலம் பொறுத்திருந்ததுக்கும் நிதானமாக இருந்ததுக்கும் விட்டு கொடுத்து போனதுக்கும் அவங்க பார்ட்னர் சைட்லேருந்து அவங்களுக்கு தேவையான ப்ரப்போசல் கண்டிப்பாக வரும், தேவையான விஷயங்கள் கிடைக்கும், தேவையான அந்த அன்பு கிடைக்கும். ஸோ அந்த இமோஷன்ஸை வந்து நிறையா ஷேர் பண்ணுவாங்க. நிறையா பேர் வந்து பார்ட்னர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, சடனாக எங்கேயாவது ஒரு டூர் போகிற மாதிரி, வெக்கேஷன் போகிற மாதிரி, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பிளான் பண்ணுவாங்க. இதெல்லாம் அவங்க இருந்த பொறுமைக்கும் நிதானத்துக்கும் ஒரு நல்ல சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும்.
ஓகே மேடம், அண்டு இவங்களுக்கான ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ் மேடம்.
ஸோ Thulam Raasi இவங்களுக்கு இந்த மார்கழி மாதம் டிவைன் தரக்கூடிய ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கும்போது, கவலையை விட்டுறணும். நான் தனியாக இருக்கிறேன் அப்படின்ற கவலையை விட்டுறணும். இல்லை பாஸ்டில் நான் தனியாக இதெல்லாம் கடந்து வந்த அந்த கவலையெல்லாம் விட்டுட்டு, இந்த ஏக்கத்தெல்லாம் விட்டுட்டு, இப்போ ப்ரெசண்ட்டில் யாரெல்லாம் உங்க கூட இருக்காங்க, அது ஒருத்தராக இருக்கட்டும் ரெண்டு பேராக இருக்கட்டும், யார் கூட இருக்காங்களோ அவங்கள வச்சு என்ன பண்ணலாம், ஸோ அவங்களோட சந்தோஷமாக எந்த மாதிரியான விஷயத்தை வந்து முன்ன கொண்டு போகலாம், அதை மட்டும் அவங்க பார்க்கணும். ஸோ முன்னேற்றத்துக்கான விஷயங்களை மட்டும் பார்க்கணுமே தவிர்த்து பின்னாடி திரும்பி பார்க்கக்கூடாது, ஏக்கங்களை கொண்டு வரக்கூடாது. எனக்கு இது கிடைக்கல அது கிடைக்கலன்றதை விட என்ன கிடைச்சிருக்கு இப்போ ப்ரெசண்ட்டில் என்ன கிடைச்சிருக்கு, ஆமாம் சந்தோஷமாகவும் இருக்கணும்.
அதை வச்சு சந்தோஷமாக இருக்கும்.
அட் the same time அதை வச்சு அவங்க முன்னேறதுக்கான வழிகளும் செய்யணும் அப்படின்றதான் அவங்களுக்கு வரக்கூடிய ஒரு ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸாக இருக்குது.
மேடம், இந்த ராசியை பற்றி பார்த்தோம், நிறைய விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. மிக முக்கியமாக என்னென்னா, நீங்கள் ஒரு ஒரு ராசியை பற்றியும் எக்ஸ்பிளைன் பண்ணும்பொழுது அந்த ராசிக்காரர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க போகுதுன்றது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய லைஃப்லேயும் அவங்க என்ன கோத்ரூ பண்ணணும், அவங்க என்னென்னலாம் பண்ணணும், பண்ண வேண்டாம், அண்ட் அதை தாண்டி வெறும் அந்த ராசிக்காரர்களால் மட்டும் இல்லாமல் அவங்களுடைய சுற்றி இருக்கவங்களாலையும் அந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி ஒரு மாற்றங்கள் நிகழப்போகுது, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்றதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. கண்டிப்பாக பார்க்குற நேயர்களுக்கு எல்லாருக்குமே வந்து இது ஒரு மிகப்பெரிய ஐ ஓப்பனிங்காக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் மேடம்.
கண்டிப்பாக நிச்சயமாக ஐ ஓப்பனிங்ன்ற போது அப்போது அடுத்து என்ன வரும்னா அந்த கைடன்ஸை ஃபாலோ பண்ணணும்.
கண்டிப்பாக
இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய ப்ரெடிக்ஷன்ஸே இப்போது டேரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன்ஸில் அது ஒரு கைடன்ஸ் சார்ந்த விஷயம். இப்போ அந்த கைடன்ஸ் அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா அதில் ஏதாவது சில விஷயங்கள் நெகட்டிவாக வந்தது கூட அவங்க அதை தாண்டி கடந்து வந்துடலாம். இப்போ இந்த ஒரு மாதத்துக்கு மட்டும்தான் அது வந்து பெருசாக நெகட்டிவாக இருந்தால் கூட பயப்பட வேண்டாம். ஸோ இந்த கைடன்ஸை ஃபாலோ பண்ணாலே எல்லாமே நல்ல விதமாக முடியும். அண்ட் பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ்க்கும் நம்ம ஒன்று சொல்லிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து thanks to divine, நன்றி பிரபஞ்சம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்கள் அண்ட் நியூ இயர்க்கான வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் இந்த டிவைன் கிட்ட சமர்ப்பிக்கிற விதமாக நீங்கள் தாராளமாக பதிவிடுங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் அதை நம்புங்க.
மேடம், இந்த thanks to divine அப்படின்றதுல என்னோட கேள்வி என்னென்னா, இப்போ ஒரு ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க மேடம். ஒரு சில பேர் இலையில ஏதாவது எழுதி அதை வந்து தீபத்தில் காட்டணும் அப்படின்றாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. இதை எப்படி பண்ணலாம் மேடம்?
கமெண்ட் பண்ணாலே போதும். நான் எப்போவுமே வியூவர்ஸ்க்கு சொல்கிறது கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் அந்த டைப் பண்ணுற நேரம் அந்த மைண்ட் அந்த ஒரு செகண்ட் அதில் உட்காரும்.
ஏன்னா நம்ம இப்போ தான் அவங்க ராசியை பற்றி பேசி இருக்கீங்க, அவங்க அதற்குள்ளேயே இருப்பாங்க. அதோட அந்த மைண்ட் தாட்டோட அவங்க கமெண்ட் பண்ணாங்கன்னா அது ஓவரால் அவங்க லைஃப்பை மாற்றும்.
ஆமாம், மாற்றும் கண்டிப்பாக. இதை டைப் பண்ணிவிட்டு ப்ரெடிக்ஷனில் என்ன வந்திருந்தாலும் இதை டைப் பண்ணிவிட்டு அவங்களோட வேண்டுதல்கள், விஷஸ், விருப்பங்களை அதில் பதிவிடும் போது கண்டிப்பாக ஒரு மன திருப்தி ஏற்படும். அந்த மன திருப்தி அந்த வேண்டுதல்களை நிறைவேற்றும். இதுதான் வந்து கான்செப்ட்.
கண்டிப்பாக மேடம், உங்களை நேரில் சந்தித்தது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுத்தது.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக நேயர்களுக்கும் rasi palan யார் யாரெல்லாம் பார்த்தாங்களோ எல்லாருக்குமே அப்படி ஒரு பாசிட்டிவிட்டியை தந்திருக்குன்றதை நம்புகிறேன். மீண்டும் சந்திப்போம்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி மேடம்.